சொல்றேன்.
ஆ இல்ல இல்ல அது கொஞ்சம் பாக்கி ஒன்றும்
பேசுங்கய்யா,
சொல்லிடுங்க அப்படி.
ப்ராப்ளம் பாக்கி.
அனைவருக்கும் வணக்கம். இதுல என்ன ஒரு விஷயம்னு கேட்டீங்கன்னா, நான் ஏன் லாஸ்டா சொல்றேன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்து உட்காந்ததுல விஷயம் என்னன்னா, அக்கா என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்க நாலு பேர் தான் இருந்தோம், எப்பயுமே நாலு பேர் தான் உட்காந்து பேசுவோம்.
முடிச்சிருவாரு அவரு.
இன்னைக்கு பாக்யராஜ் சார் என்ன நீங்க ஒரு பெரிய ஆளா இருப்பீங்க போல இருக்குதுங்க, என்னங்க இவ்வளவு பேர்த்த கூப்பிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் நான் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்னதுக்காக இத்தனை பேர் வந்ததுக்கு முதல்ல எல்லாத்துக்கும் நான் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
நாம தான் சார் கை தட்டிக்கணும், நாம தான் தட்டிக்கணும் சார். நன்றி சொல்லிக்கிறேங்க. சாரோட சார்பில் நாங்களும் நன்றி சொல்லிக்கிறோம்.
அது ஆனா ஒண்ணு எப்பயுமே பாத்தீங்கன்னா கலியுகம்னு சொல்லுவாங்க. நம்ம சுத்தி இருக்கிறவங்க தொண்ணூத்தொன்பது பேர் கெட்டவங்க தான் இருக்காங்க. ஒரு நாலு பேர் நல்லவங்க கிடைக்க மாட்டாங்களான்னு உண்மையிலேயே மனசுல நினைச்சிட்டே இருப்பேன்.
தேடல்
இங்க வந்ததுல பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் கூகையூருன்றாங்க. நான் பக்கத்துல தான் இருக்கேன், போற வழியில தான் தோட்டம். ரெண்டு நல்லவங்களை சந்திச்சதுல மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன் நான்.
சந்தோஷா
ஆஹ் இப்ப வாங்கண்ணா.
ஆஹ் ஏன்னா நமக்கு இப்ப என்னன்னா சுத்தியும் பூரா அப்படிதான் இருக்காங்க.
ஆஹ்
அதுல நல்லவங்க நான் நமக்கு நாலு பேர் ரெண்டு பேர் கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னா பக்கத்து ஊர்லயே இருக்காங்க, பக்கமா இருக்காங்க,
மேடம் இப்படி வந்துருக்கீங்க நீங்க சார
அம்மா தான்
நாலு கிலோமீட்டருக்குள்ள இருக்காங்க. அது மாதிரி எனக்கு அந்த அந்த கோயூர்னு பேர் கேட்டோடனே நம்ம ஊருக்கு பக்கத்துலயும்
அண்ணா ஒரு
ஆ சரி.
அதுல உக்காந்துருங்க, அதுல உக்காந்துருங்க.
நம்மளுடைய மனசுக்கு தகுந்த மாதிரி நாலு ரெண்டு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சிந்தனை
ஒத்து இருக்கிறாங்கன்னு உணர்ந்துட்டேன்.
சார் வாங்க,
அண்ணா இருக்கட்டுண்ணே.
சார் வாங்க, உள்ள வாங்க.
நான் என்னுடைய இதை ஆரம்பிச்சிடறேன்.
அண்ணாட போயிடலாம்.
உள்ள உள்ள வட்டத்துல தான் உட்காரணும்
அண்ணா ஒருத்தர் நாங்கள் போயிடலாம்.
அண்ணா இப்படி வாங்க.
சார், வட்டத்துல தான் உட்காரணும், பின்னாடி உட்காரக்கூடாது
இப்ப
வருப்பா முஸ்ரா,
சின்ன வேலை.
சார்.
என்னுடைய
வட்டத்துல தான் உட்காரணும்.
இவர்தான் எலெக்ட்.
மட்டமா உட்காருங்க.
இருக்கட்டும், பரவாயில்ல,
உட்காருங்க, நீங்க மட்டும் இது பண்ணாதீங்க.
இன்னும் வட்டமே
நீ பேசு.
என்னுடைய பேர் வந்து பாக்கியராஜ். நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம். இல்ல இல்ல சுருக்கமா முடிச்சிருங்க ஐயா.
எப்படி இல்ல சார் புரியலக்கா
முடிச்சிடும். ஓ, அப்ப புரியுதுங்கய்யா.
ஒரிச்சலா ஒருத்தர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கரடு சுத்துறன்ற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர் நானு.
சார்? பயப்படுறாங்க சார், இல்ல
நான் இப்ப அதுல என்ன ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இந்த இதே மாதிரி உள்ள நல்ல விஷயத்துக்கு நான் உள்ள அடியெடுத்து வைப்பதற்கு மிகப்பெரிய காரணமா இருந்தவர்கள் அவரும் ஒருத்தர். ஏன்னா ஒண்ணு, ரெண்டாவது இப்ப இவர் இருக்கார் இல்லைங்களா, இவர் தான் எனக்கு வழி காமிச்சார். ஆனா பாக்யராஜ் இதே மாதிரி சாகிரா பேகன் ஒரு மேடத்தோட பேர் நான் சொன்னேன். அவங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு நிகழ்வு நடக்குது, மகளிர் தினத்தப்போ ஒரு கூட்டம் நடக்குது. வா பாக்யராஜ்னு கூப்பிட்டாரு. போனேன். போகும்போது நல்வினை விஸ்வராஜ் சார் அங்க வந்திருந்தாரு. மக்கள் வழிகாட்டி இயக்கத்துடைய டி ராஜேஷ்னு சொல்றவங்க வந்திருந்தாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் வரும்போது அங்க ஏகப்பட்ட கூட்டங்கள் இருக்கும்போது என்னை கேக்குறாங்க, யாருக்கு என்ன பிரச்சனை இருக்குது, உங்களுடைய பிரச்சனை பத்தின விஷயங்களை சொல்லுங்கன்னு சொல்லும் போது எல்லா மக்களுடைய பிரச்சனையுமே நானே சொன்னேன். அதனால என்ன ஆகி போச்சுன்னா, எல்லா மக்களும் அவர் சொன்னது பூரா எங்களுக்கு பிரச்சனை இருக்குதுங்க, அதே பிரச்சனை எங்களுக்கு இருக்குதுன்னு எல்லாம் சொன்ன உடனே லாஸ்டா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இதுல யாருக்காவது ஒருத்தங்களுக்கு நாங்க பொன்னாடை போற்ற வேண்டும், அதை அவங்களுக்கு வந்து பாராட்டு தெரிவிக்க வேண்டும் என்று ஒரு வார்த்தை சொல்லும் போது இதுக்கு முழுக்க முழுக்க காரணமான ஒரே ஆள் யாருன்னா பாக்யராஜ் மட்டும் தான் சொல்லிட்டு எனக்கு அந்த டைம்ல பொன்னாடை போட்டு என்னை கௌரவிக்கப்பட்டார்.
ஆ சொல்லுப்பா. ஆ சொல்லுங்க. இல்லை இல்லைம்மா, இன்னும் ஒரு ஆறு மணி நேரம் ஆகிடும், ஆறு மணி ஆகிடும். சரி, ஒரு இடம் முடிச்சுட்டு போயிடலான்னு பார்த்தா அப்புறம் அங்கே போனால் லேட் ஆகிடும் பார்க்கட்டும்.
அந்த அடிப்படையில அடுத்த ஆண்டு நிகழ்வுல என்ன பண்றாங்க அப்படின்னா, மக்கள் வழிகாட்டி இயக்கத்துடைய நல்ல வழிகாட்டி என்ற ஒரு பட்டம் கொடுக்குறாங்க.
பார்த்துட்டு
அந்த பட்டத்துக்கு ஒரு ஒரு சான்றும் ஒரு கிடயமும் கொடுக்கும்போது பாக்கியராஜிக்கு நாங்க நல் நல் வழிகாட்டி அப்படின்னு சொல்லி ஒரு இது கொடுக்க போறோம், சான்று கொடுக்க போறோம், அவரை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி பக்ரி பாய் சார் தான் சொல்றாங்க. அந்த அடிப்படையில போய் அந்த இது நான் யார்கிட்ட வாங்கினா செல்வ பெருந்தகை அவருடைய இப்ப எம்எல்ஏ இருக்கார் இல்லையா, அவர் கையில் தான் நான் அதை வாங்கினேன். அப்ப சட்ட பஞ்சாயத்து இதுல வந்து அப்ப நான் பயணிக்கல. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா திரும்ப இங்க நியரஸ்டா எனக்கு ஒரு தொடர்பு கிடைக்கணும் அப்படின்னா அது எங்க பகுதிக்கு சட்ட பஞ்சாயத்துக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால அண்ணனுடைய பயணத்துல நான் அவரோட ஜாயின் பண்ணேன். எதா இருந்தாலும் லாஸ்டா பேசிக்கலாம்,
இல்ல அறிமுகம் போயிட்டு இருக்கு.
அறிமுகம் தான் இப்ப சார், அறிமுகம் தான்.
இன்னும் அறிமுகமே முடியல.
டிஸ்கஸ் பண்ணும்போது பேசிக்கலாம் ஐயா.
அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா என்னோட இதுல என் குழந்தை மென்டலி டிஸார்டர் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துல நான் இதுக்கு முன்னாடி இப்ப என் மனைவி பேர்ல ஒரு ஆர்டிஐ ரெடி பண்ணி வச்சிருக்காங்க ஏபிக்கு. என்ன காரணம், என் பொண்ணு மென்டலி டிசார்டர், எனக்கு அந்த ஆர்டர் போடாம விட்டாங்க. அதுக்கு இப்ப நான் கேட்டுட்டு இப்ப நான் சென்னை வரைக்கும் போய் அலைஞ்சிட்டு இருக்கிறேன். நேற்று முந்தா நாள் போயிட்டு வந்தேன், மாற்றுத்திறனாளி கமிஷனரை போய் பார்த்து வரேன். அப்ப இதுல எல்லா ஈடுபாடுலையும் பாத்தீங்கன்னா நான் ஒரு மனிதன் மட்டும்தான் அதுல பாதிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்றதுனால என்ன பண்ணேன்னா, ஒரு சின்னதா ஒரு யூடியூப் சேனலை ஓபன் பண்ணி இந்த விஷயத்தை புறத்தையும் பரப்பணும்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதே மாதிரி விஷயத்த எல்லாத்தையும் நான் என் யூடியூப் சேனல்ல டைம் கிடைக்கும் போது போட்டுட்டே இருப்பேன். ஒண்ணு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நான் நிறைய விஷயத்துல செஞ்சதுல மிகப்பெரிய விஷயம் என்னன்னா பர்த் அண்ட் டெத்து. இந்த விஷயத்த நான் செஞ்சிருக்கிறேன், ஏகப்பட்டதை நான் சாதிச்சுட்டேன். இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இருக்குது, பிறப்பு இறப்பு சான்றுல முன்னாள் உண்மை பெயருடன் செல்ல பெயரை இணைச்சிட்டாங்க அப்படின்னாலோ அதை மாற்ற முடியுமா முடியாதான்னு கேட்டதுக்கு ஒரு கிளாரிபிகேஷனுக்கோசரம் சென்னைக்கு டிபிஹெச்சுக்கு போயிருக்கு. அந்த அதிகாரியும் நான் முந்தா நாள் போய் நான் பார்த்துட்டு தான் வந்தேன். எதுக்கு அடுத்தது இந்திய நாட்டுடைய பிறப்பிறப்பு பதிவாளரை அக்டோபர் மாசம் பதினேழாம் தேதி டெல்லியில போய் சந்திப்பதற்கு
வெரி குட், பெரிய சாதனை.
இந்த விஷயம் பூரா எனக்குள்ள ஏற்பட்டு என்னோட மட்டும் போயிடக்கூடாது, எல்லாத்துக்கும் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் யூடியூப் சேனல்ல சேர்ந்தேன். இந்த இடத்துல இத்தனை பேர்த்தையும் நான் ஒண்ணு சேர்த்ததுக்கு ஒரு பெரிய விஷயம் வேற எதுவுமே இல்லை, ஒரே ஒரு சின்ன மையப்புள்ளி தான். கங்கா சரணிட்ட வருவோம், எல்லாரும் ஒன்னா சேரணும். பாய்கிட்ட போவோம், எல்லாரும் ஒன்னா சேரணும். நல்ல தம்பிகிட்ட சொல்லியிருக்கிறேன், இப்ப சபரிகிட்ட சொல்றேன், எல்லாம் இப்ப ஜீவாட்ட சொல்லியிருக்கேன், இந்த ஒரு காதர் பாய்கிட்ட சொல்லியிருக்கேன், எல்லாத்துக்கும் நாங்க சொல்லிட்டு இதுல இருந்து திட்டு வரேன், என்ன பாய்கிட்ட இப்படி தானே சொல்லிட்டே இருக்கிற, யாரும் ஒண்ணு சேர்க்க மாட்டேன் பாய்கிட்ட அப்படின்னு. அப்புறம் என்ன பண்ணேன், எப்படி தான் நான் இவங்களை எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு குழம்பிக்கிட்டே இருந்தேன். அறப்போர் இயக்கம் வந்து இப்போ ஒரு பத்தாம் ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாடும் போதற்காக நான் இளையராஜாவோட பயணிச்சேன். பயணிக்கும் போதும் எனக்கு அதே தான் தோணுது, என்னடா எப்படா இவங்க எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கறது, இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல நடக்கிறத பத்தின விஷயத்த எப்படி மக்கள் மத்தியில கொண்டுட்டு போறதுன்னு எனக்கு வழியே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் இளையராஜா சொல்லிட்டு, இளையராஜா எப்படியா ஒன்னா சேர்க்கணும் இளையராஜா. அப்ப அவரும் வந்திருந்தார்.
எங்க கூட இவரும் பயணிச்சிருந்தாரு. இதே வார்த்தையா எனக்கு சொல்லிட்டு வந்து எனக்கு அது ஏதோ ஓடிட்டே இருந்துச்சு ஃபுல்லாவே. அப்புறம் யோசிச்சேன், திரும்ப லாஸ்டா என்ன ஆயிடுச்சுன்னா, நல்லூர் வட்டத்துல இருந்து இப்படி ஒரு நிகழ்வு நடத்த போறாங்க அப்படிங்கிற விஷயத்த எனக்கு இளையராஜா ஃபர்ஸ்ட் எனக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணார். இது சரியா இருக்குமா, நல்லூர் வட்டம்னா எனக்கு என்னன்னு தெரியாது, அந்த விஷயத்த நான் பதிவு பண்ணிக்கிறேன். எனக்கு தெரியாது நல்லூர் வட்டம்னா என்ன, அது எது சார்ந்த ஒரு இயக்கத்தை சார்ந்தது எப்படின்னு எனக்கு தெரியல. நான் இளையராஜாட்ட அந்த விஷயத்தை கேட்டேன். லாஸ்ட்டாக மேடத்துக்கு தான் போய் சார் இன்னைக்கு கூட அவங்க மேடத்துக்கு தான் இன்னைக்கு அதை பற்றி கேட்டேன். அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இவ்வளவு விஷயத்து இருக்குது, நம்ம எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டோம், எல்லாரையும் வர சொல்லிட்டோம், என்னத்தை நம்ம சொல்ல போறோம், எதுக்காக இவங்க எல்லாம் வராங்கன்றது எனக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு மேடத்துக்கு நான் ஃபோன் பண்ணேன். ஒரு கான் கால் போட்டாரு. ஒரு நாலஞ்சு பேர் நாங்கள் பேசணும். அதுல சார் பேசுனாங்க, மேடம் பேசுனாங்க, அவரும் பேசியிருந்தாரு, மணிகண்டன் சார் பேசியிருந்தாரு. இது மாதிரி எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களும் பேசும்போது நான் நிறைய விஷயத்த அதுல இருந்து கேதர் பண்ணேன். எப்படியாவது என்னால சேர்க்க முடியுமா அப்படின்னு ஒரு ஆர்வம் இருந்துட்டு எல்லாத்தையும் வர சொல்லிட்டு வருவாங்களா வரமாட்டாங்களா, என் மண்டையில பூரா இதே தான் ஓடிட்டு இருந்தது. ஏன்னா ஒரு கங்காசரன் நேற்று நைட்டு போய் நான் சொல்றேன், ஏன்னா ஒரு பத்து பேர்த்த இப்போ நான் ஒண்ணு சேர்த்துட்டேன் அப்படின்னு போய் சொல்றேன். பாக்யராஜ் ஒன்றும் இல்லை, நீ அஞ்சு பேர் சேர் பேசுவோம், இது இது வந்து நம்ம பெருசாகும் அப்படின்றது எனக்கு நைட் நேற்று நைட்டு கூட அவர் அந்த வார்த்தை என்கிட்ட சொல்லி தான் அனுப்பிச்சிருக்காரு. இன்னைக்கு இத்தனை பேர் வந்தது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். எனக்கு எனக்கு இப்ப அவரு இந்த அண்ணன்லாம் நான்
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.
நீண்ட நாள் ஏக்கம் சார் எனக்கு இது.
பார்த்ததே கிடையாது, செல்வராஜ் அண்ணன்லாம் நான் பார்த்ததே கிடையாது. ஆனா அவர் அண்ணனுக்கு கோசரம் ஏதாவது தேவைன்னா எனக்கு போன் அடிப்பாரு, ஆனா இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நான் போன்ல. இப்ப இவங்க ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கு முகத்தை நான் பார்த்ததே கிடையாது. யூடியூப் சேனல்ல பார்த்து அக்கிமானனுடைய விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணிட்டு நான் வரேன் சார்னு சொல்லிட்டு வந்தாங்க கடலூர்ல இருந்து.
ஒரு நிமிஷம் பாக்கிறேன், ஒரு நிமிஷம்.
ஆர்டிஐ மாநாடு போகணுமா? மாநாட்டில் நான் என்ன சொன்னேன், இதே போல் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல சேர்க்கணும்னு ஏற்கனவே அவரும் சொன்னேன்.
அதாவது இந்த கூட்டம் கூட்டுறதுன்னு சொல்றேன் இல்லையா, நாம
அதான் அதான்
ஏன் நம்ம அதர் டிஸ்ட்ரிக்ட் போகணும்?
ஏற்கனவே சர்வீஸ் பண்ணிடுறோம்.
நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல நம்ம சேர்த்துட்டு நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல எவ்வளோ குறைபாடு இருக்கு அதை நம்ம செய்யலாமே.
நம்மால வந்து பயன்படுறாங்க பாரு, அவங்க நம்மள உயிரை கூட தரக்கூடிய அளவுக்கு நம்ம மேல
நான் வேற அவர் டிஸ்ட்ரிக்ட் பேசுறேன், இங்கே செய்யுங்க அப்படின்ட்டு.
அதான் அதான் அதுதான் அதுக்காக தான் இந்த இந்த விஷயத்தையும் நான் கொண்டு வந்தேன்.
பற்று இருக்கிறாங்க. இப்ப அந்த மாதிரி கங்காவும் இருக்கிறாப்புல, எனக்கு அந்த மாதிரி இருக்கிறாங்க.
அதான் அதான் இப்ப எனக்கு என்னன்னா இந்த இந்த ஒரு விஷயத்துலதான் இப்ப பாக்யராஜுக்கு பின்னாடி பத்து பேர் இருக்கான், கங்காசாகர்
கண்டிப்பா
கண்டிப்பா சார்.
அண்ணா அவருக்கு பின்னாடி பத்து பேர் இருக்காங்க, ஒரு ராஜீவ்காந்தி அண்ணா இருக்காருன்னா அவருக்கு பின்னாடி பேர் ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா, இன்னைக்கு எல்லாருமே இங்க உட்காந்துக்கிற பத்து பேருக்கு இங்க இத்தனை பேர் இருக்கிறோம்னா ஆளுக்கு
கண்டிப்பா
ஒவ்வொரு முது முதுகுக்கு பின்னாடியும் பத்து
ஒவ்வொருத்தவங்களுக்கு பின்னாடி பத்து பேர் இருக்காங்க.
இருக்கணும், மகாசக்தி
பேர் இருக்காங்க.
இது இன்னைக்கு இல்ல, அடுத்த மாசத்துல இது தொடரும், இது
இருக்கணும், தொடரணும்.
தொடரும் கண்டிப்பா சார்.
அதிகமா ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதுக்காக தான் நான் ப்ராமிஸா இந்த ஒரு விஷயத்த நான் இதை உருவாக்குறதுக்கு காரணம், இந்த இடத்துக்கு வர வச்சதுக்கு ஒரு காரணம் இந்த ஒரே ஒரு விஷயம் தான். எல்லாரும் வந்ததுக்கு நான் இறுதியாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சார், உங்களுடைய எண்ணங்களை வந்து நீங்களே மேம்படுத்துறீங்க சார்.
சார் சார் உங்களோட எண்ணங்களும் உங்களோட நினைவுகளுமே.
என்னுடைய ஆசைங்க நிறைவேறுது இல்ல, எதிர்பார்த்து நிறைவேறுது எனக்கு.
ஆ.
டீ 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 போட பார்த்துக்கிறேன் சார்.
இல்ல இல்ல வர வச்சிடலாம் தலைவா, ஏன்னா இது இது இருக்கும்போது விட மாட்டேன், அது வரும்.
கண்டிப்பா அடுத்து சரி, அடுத்த மேடம் சொல்லிட்டோம்.
அது தீ இந்த கூட்டம் என்னது, இந்த கூட்டம் என்ன சொல்லுங்க?
ஐயா டைமிங் டைமிங்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.